அனைவருக்கும் வணக்கம். கரூரில் 41 பேர்கள் உயிரிழந்த துயர சம்பவத்திற்கு பின் உள்ள உண்மையை மக்களிடம் விளக்க வேண்டிய தார்மீக பொறுப்பிலிருந்து அரசு விலகி செல்கிறதோ என்கிற சந்தேகமும் கவலையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்படுகின்ற வகையில் அரசு நிர்வாகத்தின் கருத்துக்கள், அரசு அதிகாரிகளுடைய கருத்துக்கள் அமைந்து வருவதை நாம் மிக கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அதைத் தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வீடியோ வெளியிடுகிறார். இது குறித்து கருத்துக்களை கூறுவது நடவடிக்கைக்கு உள்ளாகும் என்று எச்சரிக்கை தோணியில அவருடைய வீடியோ கருத்துக்கள் அமைந்திருக்கின்றது. இப்போது நேற்றைய தினம் Senthil Balaji அவசர அவசரமாக என்று சொல்வதை காட்டிலும் பதட்டத்தோடு அவர் செய்தியாளர்களை சந்தித்து கூறிய கருத்துக்களும், இவ்வளவு பதற்றப்பட்டு அமைச்சர் என்ன சொல்ல வருகிறார் என்பது நமக்கும் புரியவில்லை, நாட்டு மக்களுக்கும் தெரியவில்லை. விசாரணை ஆணையத்தை அரசுக்கு வேண்டிய திசையிலே அவர்கள் இந்த கருத்தின் மூலமாக வழி நடத்துகிறார்களா என்கிற ஒரு நிலைதான் தற்போது இந்த அரசினுடைய நிர்வாக நடவடிக்கைகள் அமைந்திருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. பொதுவாக ஒரு விசாரணை ஆணையம் அமைந்த பிறகு அது தொடர்பான வாதங்களையோ வீடியோக்களையோ அரசு அதிகாரிகள் அரசை சார்ந்தோர் பொது வெளியிலே வெளியிட்டு ஆணையத்தினுடைய நியமனங்களை கேள்விக்குறியாக்குகின்ற வகையிலும் ஏன் அவமதிக்கின்ற செயலாகத்தான் பார்க்கப்படுவது இப்போது இருக்கக்கூடிய செயல்கள் அமைந்திருக்கிறது. விசாரணை நடக்கும் நிலையில அது குறித்து பொது அறிக்கைகள் அரசு அதிகாரிகள் தொடர்ந்து வெளியிட்டு வருவது விசாரணையினுடைய நடுநிலைத்தன்மையை, நம்பகத்தன்மையை, உண்மைத்தன்மையை கேள்விக்குறியாக்குவதாக அமையாதா? திறமைமிக்க தங்கள் சேவையின் மூலமாக ஆண்டாண்டு காலமாக உழைத்து மக்களின் நம்பிக்கை பெற்றுள்ள அரசு உயர் பொறுப்பிலே உள்ள பெருமைமிகு அதிகாரிகளை திமுக அரசு தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக தவறாக வழிநடத்துகிறதா என்கிற மிகப்பெரிய கவலை ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் அரசும் அரசு அதிகாரிகளும் நிரந்தரமானவர்கள், மக்களுக்கு சொந்தமானவர்கள், மக்களுக்கு சேவை செய்வதற்காக இந்த பொறுப்புக்கு வந்திருப்பவர்கள். ஆனால் அவர்களை வழிநடத்தும் வாய்ப்பு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்களின் தீர்ப்பின் மூலமாகத்தான் அரசியல் கட்சிகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. ஆட்சி மாற்றத்திற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள் என்பதுதான் உண்மையான கள நிலவரம். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, இன்று மதுரைக்கு வருகிற தாங்கள் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் மக்கள் நலனுக்காக முன்வைத்திருக்கிற இந்த அறிக்கைகளுக்கும் கேள்விகளுக்கும் கவலைகளுக்கும் மக்கள் மீது உள்ள அக்கறையின்பால் அவர் வெளியிட்டு வருகின்ற இந்த கேள்விகளுக்கெல்லாம் மதுரை வருகின்ற, ராமநாதபுரம் செல்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உரிய விளக்கத்தை மக்களிடத்திலே சொல்வதற்கு முன் வருவாரா என்பதை கேள்வியாக கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவையினுடைய 34வது வார மாபெரும் திண்ணை பிரச்சாரத்தில் கழக கண்மணிகளை முன்வைத்து இந்த பிரச்சாரத்தை நாம் தீவிரப்படுத்தி ஆட்சி மாற்றத்திற்கு தயாராக இருக்கிற மக்களை சந்தித்து புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையில மீண்டும் ஜனநாயக ஆட்சி, மக்களாட்சி, இரட்டையிலுடைய ஆட்சி, புரட்சி தலைவர் பாரத ரத்னா எம்ஜிஆர் ஆட்சி, தமிழர் குலசாமி அம்மாவின் ஆட்சி மலரச் செய்திட களம் செல்வோம், அயராது உழைப்போம். 34வது வார இந்த தென்னை பிரச்சாரத்தை வெற்றி வாகை சூடிட நாம் ஒன்றுபட்டு உழைத்து வெற்றி வரலாறை படைத்திடுவோம். நன்றி, வணக்கம்.